Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட கணிப்பை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட கணிப்பு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. அடுத்த பதினாலு நாட்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மேச ராசிக்காரங்களுக்கு கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றங்களால் இதெல்லாம் நடக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. எதெல்லாம் நடக்கும் அப்படிங்கிற விஷயங்களை இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே சுவாரஸ்யமாக ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு அடுத்த பதினாலு நாட்கள் இப்போ என்ன நடக்கும் அப்படிங்கிற விவரங்களை வந்து ஷேர் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி தற்போது என்ன மாதம் நடந்துட்டுருக்கு அப்படிங்கிறத ஆங்கிலத்துக்கும் தமிழுக்கும் ஷேர் பண்ணுறேன். அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. தற்போது ஆங்கில மாதத்தில் ஏழாவது மாதமான ஜூலை மாதமானது நடந்துட்டுருக்கு. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மூன்றாவது மாதமான ஆனி மாதம் நடந்துட்டுருக்கு. ஸோ இந்த மாதத்தில் நிறைய கிரகங்களிடையே மாற்றங்கள் வந்து ஏற்படும். அந்த மாற்றங்களால் அப்பப்போ ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அதில் அடுத்த பதினாலு நாட்களுக்கு கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றங்களால் இதெல்லாம் நடக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ அதை தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். மேச ராசிக்கு மேஷ ராசிக்கு இந்த அடுத்த பதினாலு நாட்களில் குரு உதயம் அப்படிங்கிற நிகழ்வானது ஜூலை ஒன்பதாம் தேதி அன்னைக்கு நடைபெறுது. இந்த குரு உதயமே ஒரு பயங்கரமான உதயமாக இருக்க போகுது. இதில் எல்லா ராசிக்காரங்களுக்குமே சாதகமான சூழ்நிலை உண்டாகும். அதில் உங்கள் ராசிக்கு என்ன மாதிரி சாதகமான சூழ்நிலை உண்டாகும் அப்படிங்கிற விவரங்களை இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு குரு உதயமாகக்கூடிய நிகழ்வை வந்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் மற்றதை இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு பார்க்கலாம். அதாவது அடுத்த பதினாலு நாட்கள் உங்களோட ராசிக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். குருவுடைய பார்வை பெறக்கூடிய ராசிகள் நம்மளுக்கு நம்ம வாழ்வில் சிறந்து விளங்குறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்கும். பொதுவான நம்பிக்கை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் குரு மேலே நமக்கு அதிகமாகவே காணப்படும். இப்போ ஜூலை மாதத்தில் குருவுடைய உதயமானது நிகழ்கிறது. இதனால் நிறைய நபர்களுடைய லைஃப்பில் மாற்றம் ஏற்படும். தொழில் வாழ்க்கையில், குடும்ப வாழ்க்கையில் நேர்மறையான விளைவுகள் மாற்றங்கள் கொண்டு வர இருக்கிற மாதிரி குரு இருக்கிறாரு. ஸோ நவக்கிரகங்கள்லேயே சுபக்கிரகமாக கருதப்படக்கூடிய கிரகம் குரு. அறிவாற்றல், செல்வம், ஞானம் உள்ளிட்டவெல்லாம் பிரதிபலிக்கக்கூடிய கிரகமாக இவர் திகழ்கிறாரு. குருவுடைய நிலை பொறுத்து மேஷம் முதல் மீன வரையும் இருக்கக்கூடிய பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் உங்கள் வாழ்வில் தனித்துவமான பலன்கள் வந்து சந்திக்கிற மாதிரி இருக்கு. எதிர்வரக்கூடிய ஜூலை ஒன்பது அன்னைக்கு நிகழக்கூடிய குருவின் உதயம் உங்கள் ராசிக்காரங்களுக்கு நல்ல பலனை வந்து கொடுக்க இருக்கு. உங்களோட ராசிக்கு சாதகமான சூழ்நிலை உண்டாக்குமா இல்லை பாதகமான சூழல் உண்டாகுமா அப்படிங்கிறத எல்லாம் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ அடுத்த பதினாலு நாட்கள் உங்களோட ராசிக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க.
ஃபர்ஸ்ட் பொது பலனாக உங்களோட ராசிக்கு என்ன நடக்குங்கிறத சொல்கிறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. பொது பலனில் குரு உதயம் ஆகிறதுனால மேச ராசிக்காரங்க உங்களுக்கு வாழ்க்கையில் அதிர்ஷ்டத்தை கொண்டு வர்ற மாதிரி சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. குறிப்பாக அடுத்த பதினாலு நாட்கள் தொழில் வளர்ச்சிக்கான ஏதுவான காலத்தை உண்டாக்கி குரு தருவார். தொழில் வளர்ச்சிக்காக பயணங்கள் நீங்கள் செய்ய வேண்டியது இருக்கு. அந்த பயணங்கள் பல மேற்கொள்ள வேண்டியது இருக்கிறத நீங்கள் அசை பண்ணி மேற்கொண்டீங்கன்னா அதனால நல்ல லாபங்கள் ஏற்படும். ஆக்சுவலி இந்த பயணங்கள் அலைச்சல் மற்றும் உடல்நல பிரச்சனைகளை கொண்டு வரக்கூடும். ஸோ பயணங்கள் கண்டிப்பாக போகணுமா அப்படிங்கிறத பிளான் பண்ணிக்கோங்க. அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்கக்கூடிய நிலையில் பணியில் காணப்படக்கூடிய அலைச்சல் உங்களை சோர்வடைய செய்யலாம். எனவே அனைத்திற்கும் தயாராக இருப்பது அடுத்த பதினாலு நாட்கள் நல்லது. ஸோ இந்த மாதிரி அடுத்த பதினாலு நாட்கள் நீங்கள் கவனமாக இருக்கணும் என்பது தான் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இன்னும் டீட்டெயில்டாக உங்களுக்கு அடுத்த பதினாலு நாட்கள் என்ன நடக்குங்கிறத ஷேர் பண்ணுறேன். ஸோ அடுத்த பதினாலு நாட்கள் உங்களோட ராசிக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதாவது அடுத்த பதினாலு நாட்கள் நீங்கள் நினைத்த காரியங்கள் நிறைவேறுமா, உங்கள் பலம் பலவீனம் மற்றும் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாமே இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ எல்லாமே இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. உங்கள் பலம் என்ன பலவீனம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சு அதற்கேற்ப வந்து செயல்படுங்க. சரி வாங்க, அடுத்த பதினாலு நாட்கள் என்னங்கிறத உங்கள் ராசிக்கு வந்து பார்க்கலாம். உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு அடுத்த பதினாலு நாட்கள் உயர்வான பலன்கள் கிடைக்கிற மாதிரி கிரகங்கள் வந்து அமைஞ்சிருக்கு. அதனால உயர்வான பலன்கள் உங்களுக்கு இருக்கும். சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நன்மைகள் வந்து இருக்கும். சில இடங்கள்ல போராட்டங்கள் இருக்கும். நன்மை இருக்கக்கூடிய இடத்துல நன்மையும் போராட்டங்கள் இருக்கக்கூடிய இடத்துல போராட்டத்தையும் வந்து இது பண்ணுங்க. அப்புறம் உத்தியோக ரீதியாக சில பல பிரச்சனைகள் வரலாம். ஆனால் நீங்கள் காத்திருந்த பதவி உயர்வு உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கு நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அப்புறம் வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் சிறப்பாக இருக்கும். அதனால் வியாபாரத்தில் அதில் வந்து நல்லா மும்முரத்தோடு செயல்படுங்க. கடுமையான முயற்சிகளுக்கு நல்ல வெற்றி கிடைக்கும். குடும்பத்தில் கூட இருந்து வந்த குழப்பங்கள் வந்து நீங்கும். பிள்ளைகளால் சில சிக்கல்கள் முடிவுக்கு வரும். ஸோ இந்த மாதிரி பல மாற்றங்கள் உங்களுக்கு அடுத்த பதினாலு நாட்கள் வரும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் அதிகாரப்பூர்வமாக பார்க்கும்போது மேச ராசிக்காரங்களுக்கு உத்தியோகத்தில் பலன்கள் இதுதான் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. உத்தியோக பார்ப்பவர்களுக்கு ஆதரவான சூழ்நிலையானது அமையும். சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு முழுசாக கிடைக்கும். ஏதாவது வேணும்னா உதவிகளை சக ஊழியர்கள் கிட்ட கேளுங்க. கண்டிப்பாக அவங்கள்ட்ட இருந்து உதவிகள் கிடைத்து ஒத்துழைப்போடு நீங்கள் உத்தியோகத்தில் முன்னேற முடியும். ஸோ இது வந்து உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் வியாபாரக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. வியாபாரக்காரங்க இந்த ஒரு அடுத்த பதினாலு நாட்கள் உங்களுக்கு இருந்த சுணுக்க நிலையெல்லாம் படிப்படியாக விலகும். வியாபாரம் சார்ந்த பயணங்கள் உங்களுக்கு ஏற்படும். அந்த பயணங்கள் மேற்கொள்ளும் போது அந்த பயணங்களால் உங்களுக்கு லாபங்கள் ஏற்படும். ஸோ தாராளமாக புது பயணங்கள் நீங்கள் மேற்கொள்ளலாம். இது மேச ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்ட ஒரு எச்சரிக்கை.
அதுக்கப்புறம் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. குடும்பத்தில் மங்கள நிகழ்ச்சிகள் நிறையவே வந்து நடக்கும். கணவன் மனைவியாக இருக்கக்கூடிய மேச ராசிக்காரங்க இந்த அடுத்த பதினாலு நாட்கள் விட்டு கொடுத்து போகணும். எந்த அளவுக்கு விட்டு கொடுத்து போறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு சந்தோஷமானது நிலவும். அதனால் விட்டு கொடுத்து போங்க. அதுதான் இந்த பதினாலு நாட்கள் உங்களுக்கு வேண்டும். அதுக்கப்புறம் பணம் வந்து எப்படி உங்களுக்கு வரும்னா, இந்த வாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பதினாலு நாட்கள் செலவுக்காக வருமானத்தை அதிகரிக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி அளவுக்கு பணம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதிகரிக்கிற மாதிரி இருக்குது. அதே போல் பிள்ளைகளுடைய கல்வி செலவுக்காக வருமானத்தை அதிகரிக்க வேண்டும். ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் பண ரீதியாக உங்களுக்கு எச்சரிக்கை அடுத்த பதினாலு நாட்கள் இருக்குது. அப்புறம் கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு எப்படி இருக்குன்னா, அடுத்த பதினாலு நாட்கள் கலைத்துறையில் சிறப்பான பலனை அடைவீங்க. ஆக்சுவலி உங்கள் துறையில் வரக்கூடிய எந்த ஒரு வாய்ப்பையும் மிஸ் பண்ணக்கூடாது. எல்லா வாய்ப்பையும் பயன்படுத்திக்கணும். அப்போ தான் நீங்கள் நினச்ச மாதிரி உங்கள் கலைத்துறையில் உங்களுக்குன்னு ஒரு இடத்த உருவாக்கிக்க முடியும். அப்புறம் முதலீடுகள்லாம் பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக புதிய முதலீடுகள் இந்த பதினாலு நாட்களில் பண்ணலாம். ஆக்சுவலி திட்டம் போட்டு முதலீடுகள் செய்தீங்கன்னா நீங்கள் போடக்கூடிய முதலீடுகளில் நல்ல லாபங்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி தாங்க பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இதில் ஜோதிட ரீதியாக இந்த அடுத்த பதினாலு நாட்களில் கிரக பயிற்சியில் வேற நிறைய மாற்றம் ஏற்படும். அதில் ஃபஸ்ட்டு சந்திரன் இடம்பெயர்ச்சி நடைபெறுது. அதில் உங்கள் ராசிக்கு என்ன நடக்கும்னா நன்மை தீமை கலந்த பலன்கள் கொண்டு வரப்போகுது. ஸோ சந்திரனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் கேது பயிற்சி வேற இருக்குது. கேது பன்னொன்றில் இருக்கிறதுனால ஆன்மீக பெரியவர்களை சந்திக்க வாய்ப்பு கிடைக்கும். கிடைச்ச வாய்ப்பை பயன்படுத்தி கண்டிப்பாக ஆன்மீக பெரியவர்களை சந்தித்து அவங்களுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்குங்க. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜோதிட ரீதியாக இந்த பலன்கள் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் எச்சரிக்கைன்னு பார்த்தீங்கன்னா இந்த பதினாலு நாட்கள் உறவினர்கள் விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அறிமுகம் இல்லாத மனிதர்களிடம் அதிக நெருக்கம் வேண்டாம். இந்த பதினாலு நாட்கள் மேச ராசிக்காரங்க உங்கள் தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றுக்கு தேவையான கவனத்தை செலுத்த வேண்டும். பண விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். மேலும் பெரியவர்களுடைய ஆதரவு கண்டிப்பாக நாடுனீங்கன்னா கிடைக்கும். அப்புறம் இந்த பதினாலு நாட்களில் உங்களுக்கு அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா ஒன்பது ஒன்று. அப்புறம் வழிபாட வேண்டிய தெய்வம் பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகன். தினமுமே காலையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வீட்டு பூஜையில் தீபம் ஏற்றி திருச்செந்தூர் முருகனை வழிபட்டு முருகன் பாடலை ஏதாவது ஒன்று பாடணும். அப்படி நாம் பண்ணிட்டு வந்தாவே நம்மளுடைய கஷ்டங்கள் வந்து குறையும். ஸோ இதுதாங்க மேச ராசிக்காரங்களுக்கு அடுத்த பதினாலு நாட்கள் நடக்கக்கூடிய விஷயங்கள் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை மேஷ ராசிக்காரங்க தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க.
நீங்கள் தெரிஞ்சு இதை பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இதை பார்த்து தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் மேஷ ராசிக்காரங்க பார்க்கட்டும், அவங்களும் இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். இதே போல் புதிய தாள்களை தெரிந்து கொள்ள சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்படின்னான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.